Hey guys, welcome back to our channel Kayal Rider. ரொம்ப நாள் ஒரு ஆசையை இன்னைக்கு நான் நிறைவேற்ற போகிறேன். ஐயோ, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா விடிய காலையில் ஒரு மணி. ஒரு மணிக்கு ராக்கோழி கூவுற மாதிரி கூலி கூ முழிச்சு கூவிக்கிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. வேற ஒன்றும் இல்லை, நம்ம கரும்புலி ரெடியாக இருக்காப்புல பக்கா லோடடோட. போன வீடியோவில் நம்ம வந்து வண்டியெல்லாம் கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணியிருப்போம். ரெடி பண்ணி கவுந்தடிச்சு தூங்கியிருப்போம், சரிங்களா? அது தூங்குனது உங்ககிட்ட காட்டலை. இப்போது முழிச்சு ஃப்ரெஷ்ஷாகி ரொம்ப பெரிய மகிழ்ச்சியோட இங்கேருந்து கிளம்புறேன். எங்கே போகிறேன் அப்படின்னு தானே கேட்டுக்கிட்டு இருக்கியோ. நிறைய பேருக்கு அது வந்து தெரியாமல் இருந்துச்சு. நிறைய பேர் கெஸ் பண்ணியிருந்தீங்க, ஆனால் தப்பாக கெஸ் பண்ணியிருந்தீங்க. சில பேர் தான் நான் கரெக்டாக செக் கெஸ் கெஸ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு பர்சனலாக வந்து நம்மளுடைய யூடியூபுக்கு வந்ததுலேருந்தே பக்கெட் லிஸ்ட்டு அப்படின்னு சொல்லி நிறைய வச்சுருந்தேன். அந்த பக்கெட் லிஸ்ட்டில் மேக்ஸிமம் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணியாச்சு. அதாவது சின்ன சின்ன இடங்கள் இல்லை, பெரிய ஒரு டெஸ்டினேஷனை சொல்கிறேன். அப்போது இது மட்டும் என்னால் க கம்ப்ளீட் பண்ணவே முடியல, வாய்ப்பு கிடைக்கல. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அது தவறி போயிட்டுருக்கு. ரெண்டு தடவை வாய்ப்பு கிடைச்சிது, ரெண்டு தடவை தவறி போயிடுச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய யூடியூப்லேயே, அதாவது மோட்டோ விலாக் ஃபேமிலிலேயே ஒரு குரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம், ஒரு பெரிய வழிகாட்டின்னு சொல்லலாம், நம்ம விக்னேஷ் பிடி அண்ணன். அவங்க வந்து அந்த இடத்துக்கு அவங்களுடைய டெசர்ட் ஸ்டோமில் அந்த டெசர்ட்டுக்கு போயிருப்பாங்க. ஆமாம், இப்போ தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. இப்போ தெரியுதா நான் எங்கே போக போகிறேன்னு? ராஜஸ்தானுங்க. ஐயோ, எனக்கு அவ்வளோ ஒரு எக்ஸைட்டடாக இருக்குது. லடாக் போகும்போது கூட இவ்வளோ எக்ஸைட்டடாக இருந்தேன்னா என்னென்னு தெரியல. மைண்ட் அளவில் அந்தளவுக்கு இருக்குது. நம்ம வந்து இதை பிளான் போட்டது பார்த்தீங்கன்னா பத் இன்னும் இந்த இன்னைக்கு கிளம்புற அன்னையிலேருந்து பத்து நாளைக்கு முன்னாடி போட்டதுங்க. பொங்கல் ஹாலிடேஸ்லேயே கிளம்பி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வாய்ப்பு இல்லாமல் அந்த அந்தாட்டு தள்ளி போய் நிறைய வேலை வெட்டி வந்து என் ஃபேமிலியோட டூர் போய் எல்லாம் முடித்து ஃபைனலாக இப்போ வந்து நம்ம பக்கா கியர்டோட கிளம்பியாச்சு. இப்போ கரும்புலி ரெடியாக இருக்காப்புல. கரும்புலிக்கும் பேனியரு, டாப் பாக்ஸு, அதுக்கப்புறம் டேங்க் பேக்கு, அதுக்கப்புறம் பெட்ரோல் டேங்க்கு எல்லாம் போட்டாச்சு. எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு ஷூ வாங்கினேன். லடாக்கில் போகும்போது அந்த பழைய ஷூ பிஞ்சு போச்சு. அதனால் புதுசாக ஷூ வாங்கிட்டு நானும் பர்ஸாக சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக கிளம்பிட்டேன். வேறு எதுவும் ரைடிங் கியர்ஸ்லாம் புதுசாக மாற்றலை, அது அப்படியே தான் இருக்குது. பக்கா ரைடிங் கியர்ஸோட இப்போ கிளம்புறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு டெஸ்டினேஷனாக போட்டிருக்கிற இடம் பார்த்திங்கன்னா மதுரை. கொஞ்சம் தூக்கம் வந்துச்சு அப்படின்னாச்சுன்னா லைட்டாக படுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, கோப்ரோவில் உங்களுக்கு மோட்டோ விளாகிங் பண்ண முடியாது நம்ம கிட்டத்தட்ட மதுரை திருச்சி போகிற வரைக்கும். ஏன்னா என் கோபுரம் வந்து திருச்சி கூட இல்லைங்க, நெய்வேலியில் ஒரு அண்ணங்கிட்ட இருக்குது. திடீர்னு ஒருத்த ஒரு நாள் வந்து ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அப்போ அவரோட பேக்கில் மாற்றி வச்சுவிட்டேன். அது அந்த ஆள் அங்கே போயிடுச்சு. இப்போ கோபுரம் கையில் இல்லாமல் இருக்குது. ஸோ நான் த்ரீ சிக்ஸ்டி மட்டும் இருக்குது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த போகிற வழியில், ஏன்னா இருட்டாக தானே இருக்குது, இது இல்லைன்னு என்ன காட்ட, போகிற வழியில் அங்கங்கே ஒரு ஸ்டாப்பு எல்லாம் போடுவோம்ல, அதை மட்டும் காட்டிட்டு அப்படியே அங்கேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா மோட்டோ வழிகளை ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரியா? சரி வாங்க, நைட்டு நேரங்கிறதுனால உங்களுக்கு லைட்டாக காட்டிட்டு கிளம்புறோம். ஆட்டா டா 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 நம்ப மாட்டிய, எனக்கே நம்பிக்கை இல்லை. ஒரு செகண்டில் இப்போ நம்ம கோபுரம் இல்லைன்னா மோட்டோ விலைங்களை காட்ட முடியல உங்களுக்கு. இப்போ நான் நிற்கிறது அருப்புக்கோட்டை சத்யாவில் நிற்கிறேன். வழக்கமாக ரைடு எண்டு பண்ணுற இடத்துல ரைடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு டீ குடிக்கிறேன். வீட்டில் இருந்து எடுத்துட்டு எங்கேயுமே நிறுத்தலைங்க, அடிச்சு போல. ஏன்னா நேற்றே பெட்ரோல் போட்டு வச்சுட்டேன். அதனால கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் மணி நேரத்தில் நான் இந்த இடத்துல நிற்கிறேன். நூற்றி நாற்பது கிலோமீட்ரு வேற லெவலுக்கு. எனக்கு உண்மையிலே கூஸ் பம்ப் ஆயிடுச்சு, இந்த அளவுக்கு வருவேன் அப்படின்ட்டு. காலையிலே அவ்வளோ அழகாக வந்தாச்சு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி ஒரு ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் போயிடலாம்னு நினைக்கிறேன். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை. இப்போ ரெண்டரை மணி நேரம்னா ஒரு ஆறரை ஏழுக்குள்ளே போயிடலாம். சரியா? இப்போ ஒரு லெமன் டீ அடித்தேன் காலையிலே. வந்து வழக்கமாக நான் டீ சாப்பிட்றது தான் பழக்கம், இல்லைன்னா காஃபி சாப்பிட்றது பழக்கம். எனக்கு என்னமோ தெரில, லெமன் டீ குடிப்போன்ட்டு குடிச்சிருக்கேன். ராஜஸ்தான் ரைட் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஆகிருக்கு. இந்த அளவில் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இனிமேல் வர வர வந்து மாற்றங்கள் இல்லாத ஒரு ரைடாக இருக்கும். சூப்பராக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. குளிர் வாட்டி எடுக்குது. அதனால் நம்ம டெம்பிள் சிட்டி பக்கத்தில் ஒரு மேலூர் மேலூர் தாண்டிட்டேன். மேலூர் தாண்டி டெம்பிள் சிட்டியில் ஒரு டீயை போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டீயை போட்டிருக்கேன். டீ குடிக்கிற டேபிளில் பாருங்களேன், என்ன இதை இப்போ தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்கன்னு பார்த்தா சரிங்க, பனி எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க, பயங்கரம். ஐயோ ஐயோ ஐயோ, எல்லாரும் மூடிக்கிட்டு தான் நிற்கிறாங்க. செம பனி உண்மையில. இப்போ நான் ரை இது குளிருக்கு போடலைன்னாச்சுன்னா நான் விரைச்சி போயிடுவேன். குளிர் அதிகமாக இருக்குது. போய் போட்டுட்டு டீயை சூடாக உள்ள இறக்கிட்டு டீ இதை போட்டுட்டு கிளம்பிடுவோம். காலையில் அழகாக இருக்குதுங்க அந்த இடமே. ரோடே சூப்பராக இருந்துச்சு. நம்ம திருச்சி போகிற வழியில் இருந்துகிட்ருக்கோம். இப்போ ரெண்டு பக்கமும் மிஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். ரோட்டில் நான் இது வரைக்கும் அந்த மாதிரி அனுபவிச்சதில்லை. பார்க்க பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. நான் காரில் போகும்போது இந்த மாதிரி பனிலாம் பார்த்துருக்கேன். அதோட ஃபீல் வந்து நம்ம முகத்தில் அடிக்காது இல்லையா, அதனால் ரொம்ப அதை ஃபீல் பண்ண முடியாது. ஆனால் இந்த டைம் தான் பைக்கில் போய்கிட்டு இருக்கேன். ரெண்டு பக்கமும் ஃபாகியாக இருக்குது. அப்படியே சன்ரைஸ் மெல்ல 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 ஏறுது. அதை பார்க்கும்போதும் அதை உள்ளத்தால் உணரும் போதும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலே என்னால் இதெல்லாம் விவரிக்க முடியலை சத்தியமாக. ரெண்டு பக்கமும் பாட்டு சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். என்னுடைய பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்லலாம் இன்றைக்கி காலையில் இந்த ரைடை. அதுவும் திரு மதுரை டு திருச்சி தான் இந்த ரோட்டில் தான் இந்த சம்பவங்கள்லாம் நடக்குது. நின்று நிறைய வீடியோ எடுக்கணும் போல் ஆசையாக இருக்குது, ஆனால் நேரம் இல்லை எனக்கு. விராலிமலை முருகன் கோயில் தாண்டி போய்கிட்டு இருக்கோம். திருச்சிக்கு இன்னும் ஒரு நாற்பது கிலோமீட்டர், அதாவது நம்ம செந்தில் அண்ணன் வீட்டு லொக்கேஷன் வந்து நாற்பது கிலோமீட்டர் இருக்குது. நாற்பது கிலோமீட்டர் போன பிறகு அவர் கூட சேர்ந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ரைடை ஆரம்பிக்க போகிறோம். ராஜஸ்தான் எத்தனை கிலோமீட்டரோ இருக்குது, எத்தனாயிரம் கிலோமீட்டரோ இருக்குது. அந்த போகிற வழியில் எவ்வளோ எவ்வளோ அனுபவங்கள் நமக்கு வரப்போகுது அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக மகிழ்ச்சியான தருணங்களும் சிறப்பான சம்பவங்களும் தான் இருக்க போகுது. அதை எதிர்பார்த்து தான் நான் வந்து இன்னைக்கு ரைடை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். நம்ம நண்பர்கள் சேர்ந்து போகும்போது இன்னும் அது சேஃப்டியாகவும் இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கிட்டு நாங்கள் வந்து கண்டிப்பாக அந்த ரைடை ஒரு மெமரியான ரைடாக தான் மாற்ற போகிறோம், ராஜஸ்தான் ரைடு. இன்றைக்கி ரா காலையில் இந்த ராஜஸ்தான் ரைடு ஒரு அருமையான விடியலோடு விடிஞ்சிருக்கு. போக போக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ஜெகதீசனே, ஒரு கார் வருது பாருண்ணே.
ஓகே கைஸ், இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அக்காசோ அப்படிங்கிற ஒரு கேமரா. கொஞ்சம் பழைய மோட்டோ விளாகிங் பண்ணுறவங்களாம் அதை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ நான் கோபுரம் வர்ற வரைக்கும் இதை யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம செந்திலன்ட்ட வாங்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் உங்களுக்கு லொக்கேஷன் காட்டிடலான்ட்டு இப்போ திருச்சியை தாண்டி போயிட்டுருக்கோம். சமயபுரம் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ரெண்டு தா காவேரி ஆரத்தையும் தாண்டினேன். ஆற்றை பார்த்தாலே தாமிரபரணி தான் ஞாபகம் வருதப்பா. வாயில் தாமிரபரணி தவிர வேறு ஆறு பேரே வராது போல இருக்கு. நல்ல டிராஃபிக்கான டைமில் நாங்கள் ஊரை விட்டு வெளியே போகிறோம் பார்த்துடுங்க. இப்போ என் பின்னாடி வந்துட்டு இருக்காப்புல செந்தில்னு. இப்போ நாங்கள் வந்து வேப்பூர் அப்படிங்கிற வேப்பூரா வேப்பூர் அப்படிங்கிற ஊர் வரைக்கும் போகிறோம். போயிட்டு என்ன பண்ண போகிறோம்னா, அங்கே ஒரு அண்ணன் சேருவார், நம்ம சேகரனு லடாக்குக்கு வந்திருப்பாப்புல, சேகரனை ஜாயின் பண்ணுவாப்புல. இப்போது மூணு பேர் ஆகிட்டோமா, இனிமேல் மத்தியானத்துக்கு மேலே நாலு பேர் ஆகிடுவோம். இப்போ அந்த ஒரு ரைடர் இன்னொரு காஞ்சிபுரத்தில் சேருவார். ஆக காலையிலே நாங்கள் வந்து குரூப் ரைடு ஆரம்பித்தாச்சு. குரூப்பாக நம்ம நண்பர்களாக சேர்ந்து எங்கே போகிறோம்? ராஜஸ்தான் போகிறோம். ராஜஸ்தான் போகிறதுக்கு தமிழ்நாட்டை தாண்ட விட மாட்டியே போல இருக்கப்பா. மாற்றி மாற்றி இங்கே டிராஃபிக்காக தான் ஆகிட்டு இருக்கு. காலையில் பார்த்தா பனி, இப்போ பனி இல்லை, நல்லா சூடாக இருக்குது. இப்போ நான் எல்லாத்தையும் சட்டை கிட்டெல்லாம் கூலிக்கு போட்டதெல்லாம் கழட்டியாச்சு.
ஒரே காலேஜ் பஸ்ஸு ஸ்கூல் பஸ்ஸாக தான் இருக்குது. இதை தாண்டி வெளியே போகிறதுக்குள்ள பெரிய டாஸ்க் தான். புந்து புந்து தான் ஓட்டணுமோ? இவன் இண்டிகேட்டர் போட்டிருக்காங்க. ஆ, இந்த அக்காசோக்கோட கேமரா ஃபுட்டேஜ் நல்லா இருக்கா என்னன்னு பாருங்க. நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா முன்னாடிலாம் அக்காசோ ஃபுட்டேஜ் வச்சு நிறைய யூடியூபர்ஸ் வீடியோ போட்டுட்டு இருப்பாங்க. வேறு வழி இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு வேப்பூரில் வச்சு என் கோபுரம் என் கைக்கு வந்துடணும். நம்ம சேகரனை கொண்டு வந்துருவாப்புல. அதுக்கப்புறம் கோபுரம் ஃபுட்டேஜில் பார்க்கலாம். சரியா? ஓகே கைஸ், அப்படியே சாப்பிட்டோம். ஒரு சமயபுரம் டோல்கேட்டுக்கு முன்னாடி எல்லாம் இட்லி வடை பொங்கல் பூரி அப்படின்னு இருந்துச்சு. நாங்கள் இட்லி மட்டும் சாப்பிட்டுட்டு அண்ணன் ஒரு தோசை சாப்பிட்டாப்புல. நானும் செந்தில் அண்ணனும் கிளம்பிட்டோம். செந்தில் அண்ணன் செந்தில் அண்ணங்கிறியாப்பா காட்ட மாட்டேங்கிறியா அப்படின்னா இந்த காட்டுறோம். கொஞ்சம் பிஸியாகவே இருந்தோம். காலையில் ரைடு ஸ்டார்ட் பண்ணுற நேரம் பற்றிலாம் கொஞ்சம் ஒரு மாதிரி அப்படியே ரஷ்ஷாகவே போச்சு, அதனால காட்டல. இப்போ நம்ம அண்ணன் சேகரண்ணனும் வந்ததுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்து எந்தெந்த மூஞ்சிகள் ராஜஸ்தானில் போய் கும்மி அடிக்க போகுது என்பதை நான் உங்களுக்கு நேரடியாக விளக்கி வீடியோவில் காட்டுகிறேன். இப்போதைக்கு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. இப்போ மணி வந்து ஒம்பது மணி ஆகுது. ஒம்பது மணிக்கே வெயில் சுள்ளு என்று அடிக்கிறது. இந்த மிடில் இந்த டைம் வந்து யாருமே ரைடு போக மாட்டாங்க. இந்த டைம் வந்து யாருமே வெயில் நேரத்தில் வீடியோ ரைடு போக மாட்டாங்க. அதுவும் லாங்கு நார்த் இந்தியா போக மாட்டாங்க. நீ மட்டும் ஏன்டா வித்தியாசமா இந்த மாதிரி பண்றியடான்னா, நாங்க பிளான் போட்டது ஜனவரி மாசங்க, அதான் ஜன டிசம்பர் மாசங்க. இப்ப ஜனவரி மிடு மத்தியில போலான்னு பார்த்தோம். அதான் இப்ப ஆரம்பத்துல அதுவும் முடியாம போய் இப்ப கடைசியா போறோம். அதனால மத்தவங்க செய்யற மாதிரி நாங்க செய்யல, வித்தியாசமா செய்யறோம்னு நினைக்க வேண்டாம். எங்க வாய்ப்பு இப்படித்தான் அமைஞ்சது, அதனால இந்த மாதிரி தான் பண்ண முடியும் பார்த்துக்கிடுங்க.
கோல்டன் பேக்கரி நிக்கிறாரு பாருங்க.
என்னடா?
கோல்டன் பேக்கரியில நிக்கிறாரு பாருங்க.
ஆ பார்த்துட்டேன். வாங்க வாங்க, கொஞ்சம் தள்ளி வந்தா புளிய மரத்துக்கு கீழே புஷ்பா மடியில இருக்காரு. தன் முயற்சியில் சற்றும் தள்ளாத விக்ரமாதித்யன் யாருன்னு கேட்டிருக்கீங்களா? பார்த்து ஞாபகம் இருக்கா? இதான் அண்ணன் தான். அண்ணன் ஏன் பெரிய சம்பவம் பண்ணிட்டாரு.
வணக்கண்ணா வணக்கண்ணா.
இது எதுக்கு ஷூ போட்டியா?
இல்ல நீங்க சமயபுரத்துல ஒன் ஹவர் லைவ் லொகேஷன் நான் போட்டேன்.
ஆ, நான் பார்க்கல, நிற்கல.
நீங்க எடு. அதான் சத்தம் கட்டிட்டே இருந்துச்சு.
இல்ல இல்ல ஷூ எதுக்கு போட்டியா? காலை தான் வெட்டிட்டுல
அது சரியாயிடுச்சு.
சரியாயிடுச்சு.
கிளம்பணும்னு சரியா.
சீ பூ அந்த ரைடுக்கு போனா இது மாதிரி சின்ன பிள்ளை மாதிரி தான் நினைப்பு அண்ணனுக்கு. வீட்டுல என்ன சொன்னாவ அதான் கேளுங்க.
என் வீட்டுல தான் கிளப்பி விட்டா.
ரெண்டு பேர் எங்க ரெண்டு பேருக்கும் சாபம் விட்டுருப்பாங்கல்ல.
என் வீட்டுல தான் கிளப்பி விட்டா.
இது ஓவர்ல ஆனா இது ஓவர்ல காலில் அடிபட்டுருக்கு, வெட்டி இருக்கு.
கிளப்பி விட்டதே வீட்டுலதான். நல்லா இருக்கு.
பாருங்க, இங்க பாருங்க காய்ஸ், நம்மளோட கோபுரம் வந்து சேர்ந்துருச்சு. அப்பா கோபுரம் இல்லாம என்ன பாடுபட்டுட்டு இருந்தேன். ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி. கோபுரம் இல்லாம அக்கா சோவை கழட்டிட்டு நம்ம கோபுரம் மாற்றோம். ஆமா, அக்கா மாலா குச்சி வேண்டாம். இங்க பாருங்க மனுஷன் ஒரு மாசமா நாங்க ரைடுக்கு பிளான் பண்ணி கடைசியில பாத்தீங்கன்னா நேத்து சாயந்தரம் உட்காந்துக்கிட்டு சம்பவம் பண்ணிட்டாப்ல.
வீட்டுல சும்மா இல்லாம
என்ன தல நாங்க வந்து ஒரு மாசமா கிட்டத்தட்ட அதுக்காக பைக்கே வாங்கியிருக்கிறாரு. அங்கிட்டு நிக்குது அந்த பக்கம் இமாலயனு, நான் உங்களுக்கு காட்டுறேன். பைக்கே ஒரு இமாலயன் பைக்கே புதுசா வாங்கினாப்ல. இவர் வந்து அண்ணன் என்ன நீங்க தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு வீடியோவில், உம்லிங்களா வரைக்கும் அவரோட புதுசா ஒரு மீட்டியார் வாங்கிட்டு வந்தாப்ல. அப்புறம் அந்த மீட்டியார் வந்த உடனே கொடுத்துட்டு திருப்பி வந்து இப்போ ராஜஸ்தான் வர்றதுக்கு ஒரு இமாலயன் வாங்கினாப்ல. வாங்கிட்டு வீட்டுல பொத்திட்டு இருக்க வேண்டியது. முந்திரி காட்டுக்குள்ள உங்களுக்கு என்னங்க வேலை?
அதெல்லாம் சகஜங்க வாழ்க்கையில.
ஜெகஜ இதெல்லாம் வாலிப வயசு அண்ணனுக்கு வந்து பாருங்க, ஒரு புள்ளிங்க ஒரு புள்ளிங்க ஆளுங்க கூட கொஞ்சம் சம்பவத்தை கம்மியா பண்ணுவாங்க.
என் வீட்டுல அமைதியா இருந்தேனா
அண்ணன் சம்பவம் சிறப்பா செஞ்சு விடுறாப்புல. இப்ப செந்தில் அண்ணன் இப்பதான் உங்களை காட்டுறேனே, மன்னிச்சுக்கிடுங்க. ஹாய். இப்ப நாங்க எல்லாம் மூணு பேர் போறோமா? மூணு பேர் இல்லைங்க, மும்மூர்த்திகள் இருந்தா நல்லா இருக்காது, கேம் நிறைய நல்லா இருக்காது அப்படின்ட்டு இன்னொருத்தர் வராரு. ஒரு பல்கான ஒரு ஆள் வராரு. அவருக்காக நாங்க வந்து இப்ப அவரை கண் மீட் பண்ண போறோம் திருவண்ணாமலை. இப்ப ரூட் என்னன்னு சொல்லுங்க.
இங்க இருந்து
இங்க இருந்து ஏதோ ஒரு தியாக துருவம்,
தியாக துருவம் நேரா மணலூர்பேட்டை வழியா அதுல இருந்து நேரா திண்டிவனம், சாரி திருவண்ணா திருவண்ணாமலை.
மணலூர் பேட்டை, திண்டிவனம், திருவண்ணாமலை, மணலூர் பேட்டை வழியா திருவண்ணாமலை போறோம். இங்க இருந்து கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் வருமானே கூட வராது, அவ்வளவு வராதான். ஸோ இது புதுசான ரூட்டு. இந்த ரூட்ல இது வரைக்கும் நான் போனதில்லை. இன்னும் சொல்ல போனா திருவண்ணாமலையே நான் போனதில்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம். நீங்க போயிருக்கலானே திருவண்ணாமலை கிரிவலம் சுத்தி இருக்கியா?
ஆ ஆ
நாங்க கிரிவலம் சுத்த வரல, அந்த மாவட்டத்தையே சுத்தி அந்த ஆள அப்படியே வேலூருக்கு போக போறோம். ஸோ இதெல்லாம் நாங்க இப்போ சேர்ந்த குரூப்பை பார்த்து எல்லாம் இப்பதான் சேர்ந்து எல்லாம் ஃபார்முக்கு வந்திருக்கு. இது வரைக்கும் ஆள் ஆள் ஒவ்வொரு பக்கம் கொரியர் போய்கிட்டு இருந்துச்சு. இப்பதான் கொரியர் கொரியர் ஆஃபீஸுக்கு வந்திருக்கு. இனிமேல் டெலிவரி பண்ண வேண்டியதான். டெலிவரி பண்ண போயிட்டே இருக்கும். அதனால இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். காலையில வீட்டுல இருந்து கிளம்பி இப்போ வந்து வேப்பூர்ல நிற்கும். அப்படிதானே?
ஆ இப்பதான் எல்லாரும் வந்து சேர்ந்தாங்க.
வேப்பூர்ல நிற்கும். இங்க இருந்து நாங்க அப்படியே கிளம்பி வேலூருக்கு போக போறோம். வேலூர்ல இன்னொரு அண்ணனை ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெறித்தனமா பெங்களூர் தாண்டி இன்னைக்கு போய் நைட்டு ஸ்டே பண்ண போறோம்.
நல்லா இருக்கு. கூட கைட்டி கைட்டி பார்த்தோம் பாப்பா.
கொட்டை கொட்டை முழிச்சுக்கிட்டு இருக்கேன், கண்ணு அப்படியே கூசுது. ஓ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரெகுலரா பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ராஜஸ்தான் ரைடு வீடியோ எல்லாமே இன்னும் போக போக சிறப்பாக எடுத்துட்டு போக விருப்பப்படுறேன். கண்டிப்பா உங்களுக்கு ரெண்டு வண்டி, அப்புறம் அங்க ஒரு வண்டி, எல்லா வண்டியும் சேர்த்து சூப்பர் சிறப்பாக பண்ணிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானும் டிங் டிங் கிளிக் பண்ணுங்க. நான் அண்ணன் சேகர் அண்ணன், செந்தில் அண்ணன் எல்லாரும் சேர்ந்து பாய் பாய் சொல்லுங்கண்ணே, பாய் சொல்லுங்கண்ணே, பாய் பாய்.